நான்காவது செய்தியாக, முதல் இஸ்லாமிய பெண் ஆசிரியை ஃபாத்திமா ஷேக் என்பது கட்டுக்கதை, உண்மையை உடைத்த திலிப் மண்டல் என்பவர் சொல்லியிருக்கார் சார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்கிற மாதிரி திலிப் மண்டல் இவர் வந்து ஏற்கனவே பிபிசியில் இருக்கார், பிரிண்டில் இருந்திருக்கார், குயின்ட்டில் இருந்திருக்காரு, போன்ற பத்திரிகையில் இருந்திருக்காரு, ஃப்ரீலான்சராகவும் பல கட்டுரைகள் எழுதக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, ஆரம்பத்தில் நான் தான் வந்து இந்த ஷேக் ஃபாத்திமா ஷேக் அப்படிங்கிற ஒரு கற்பனையான பாத்திரத்தை உருவாக்கினேன். ஹிஸ்ட்ரியில் நீங்கள் தேடினீங்கன்னா இருக்காது, அவர் சம்பந்தமான கட்டுரைகள் இருக்காது. இதையெல்லாம் நான் தான் கொண்டு வந்தேன். இன்னொன்று எனக்கு இந்த கிராஃப்டிங், அது இப்படி வந்து உருவம் இப்படி மாதிரி செய்யணும், நான் சொன்ன அந்த கதாபாத்திரத்துக்கு எப்படி உருவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் நான் செஞ்சு அதை டிராயிங்காக உள்பட அவங்க ஃபேஸ் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரிலாம் கொண்டு வந்தேன். இதை பலரும் நம்பினாங்க. இதை ஏன் செஞ்சு வச்சேன், ஏன் செஞ்சேன், எப்போ செஞ்சேன், இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டது, அதை வந்து பல அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்தின அப்படிங்கிற. அதாவது ஒருத்தர் இல்லவே இல்லை, நம்ம வாழக்கூடிய அந்த காலத்துல அவர் ஒருத்தர் இல்லவே இல்லை, ஆனால் அப்படி இருந்ததாக ஜோதிர்பாய் புலே, சாவித்திரி புலே அவங்க ரெண்டு பேரும் வந்து சமூக சீர்திருத்த செயற்பாட்டாளர்களாக இருந்தாங்க. அவங்க பெண் கல்வியை வலியுறுத்தினாங்கன்னு. அந்த பெண் கல்வியை வலியுறுத்தல அதில் வந்து அவங்களுடைய தொடங்கிய ஸ்கூல்ல முதல் இஸ்லாமிய பெண் ஆசிரியையா அந்த ஃபாத்திமா ஷேக்குங்கிறவங்க இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான கதையை நான் தான் உருவாக்கினேன். அது பல அரசியல் கட்சிகளுக்கு அது தேவைப்பட்டது. அதை அவர்கள் பெரிய அளவில் பயன்படுத்தி அதை பெரிய அளவில் எஸ்கலேட் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு போச்சுன்னா, நான் சொன்ன இந்த கட்டுக்கதையை அவங்க உண்மை நம்பி கூகுள் வந்து அவங்க ஒவ்வொரு மாதத்துக்கும் ஏதோ ஒரு செலிப்ரேஷன் ஏதோ ஒன்று நடக்கும், அதுக்கு வந்து அவங்க சர்ச் இன்ஜினில் அந்த படத்தை போட்டு அது ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு நாளைக்கு, இப்போ ராமானுஜம் மேக்ஸு கணிதம் அது அவருக்காக வச்சு அதை ஒரு நாள் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரோ சேட்டலைட்டு பெரிய லெவலில் நம்ம என்னைக்காவது விட்டுருந்தோம்னா அதை ஏதாவது உருவப்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொன்றும் ஏதோ ஒன்று சாதனை ஏதோ ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து போர்ட்ரேட் பண்ணுறது மாதிரி அங்கே கூகுள் சர்ச் இன்ஜினில் அந்த படத்தை போட்டு இது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி இவங்க ஒரு முறை வந்து ஃபாத்திமா ஷேக்கு முதல் இஸ்லாமிய பெண் ஆசிரியை, ஏன்னா இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து ஆப்கான் போன்ற நாடுகளில் படிக்கிறதுக்கே இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கே போகக்கூடாது. அது அடுத்த கட்டமாக என்ன இருக்காங்கன்னா, இஸ்லாமிய பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஜன்னலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வந்துட்டாங்க. ஸ்கூல் படிக்கக்கூடாது, காலேஜ் ஸ்கூல் எதுவும் குறைந்த இதில் படிக்கணும், ஒரு சின்ன லெவலில் தான் படிக்கணும், காலேஜெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஆண் தனியாக பெண் தனியாக ஒரு திரை போட்டு தனித்தனியாக படிக்கணுங்கிறது போய் இருபாலரும் இருக்கக்கூடிய காலேஜில் படிக்கக்கூடாதுன்னு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பெண் படிக்கவே கூடாது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கவே கூடாதுன்னு வந்துட்டாங்க. இப்போ அடுத்த லெவலில் என்னன்னா பெண்கள் வீட்டில் ஜன்னலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு பிற்போக்கா. ஆனால் அதை எதிர்த்து இது வரைக்கும் எவனும் பேசலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் இங்கே வந்து நான் வந்து ஒரு கட்டுக்கதையை ஏற்படுத்தினேன், இதை எல்லாரும் அப்பொழுது அரசியலுக்காக பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்றார். இது தமிழகத்தை பொறுத்தவரை நமக்கு இது வந்து ஆச்சரியம் இல்லை. ஆனால் இங்கே வந்து ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் பார்க்குறோம். இப்பொழுது அந்த பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக உடையிறது. பெரியாருங்கிறவர் தான் ஜாதியை ஒழிச்சாருங்கிறான். ஆனால் நேற்று வரைக்கும் ஜாதி பிரச்சனை இருக்குது. வேங்க வயலில் இப்போது வரைக்கும் 2 வருஷம் ஆயிடுச்சு, இப்போது வரை அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கல. இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆனா கூட அவங்களால கொடியேற்ற முடியல. அப்படி கொடியேற்ற முடியாத வந்து ஒரு படமா கூட எடுக்கிறாங்க. அந்த படம் பெரிய அளவு ஓட மாட்டேங்குது. ஆனா இவங்க ஆதரிக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆதரிக்கக்கூடியவர் எடுக்கக்கூடிய படங்கள் அதே மாதிரி அவங்க வேற ஒரு ஜாதி விஷயமா ஏதாவது ஒரு படம் எடுத்தாங்கன்னா அது ஓட வைக்கிறாங்க. அந்த ஜாதியில உண்மையிலே என்ன பிரச்சனை இருக்கு, இந்த சமுதாயம் அவங்களை எப்படி அடிமைப்படுத்துதுன்னு ஒருத்தர் படம் எடுத்தா அது ஓட மாட்டேங்குது. ரெண்டுக்கும் வித்தியாசம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த வாழைன்னு ஒரு படம் அதை எப்படி ஓட்டினாங்க, அதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் சசிகுமார் நடித்த அந்த படம் அதை எப்படி பெரிய அளவு நந்தன் அப்படின்னு இப்போ வந்தது, அதை வந்து எப்படி ஓட முடியாமல் செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு கட்டமைக்கிறது. பெரியார் தான் வந்து ஜாதியை ஒழிச்சாரு, அவர் வந்து தான் பெண்களுக்கு கல்வி வந்தது, அதுக்கு முன்னால் ஏதோ பெண் கல்வியே இங்கே இல்லாத மாதிரி இப்போ அவருக்கு அந்த விருது கொடுத்தாங்க இந்த விருது கொடுத்தாங்கன்னா அது வந்து ஸ்கூல் சிலபஸில் உள்பட சேர்த்ததெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் பொழுது பொய் அப்படின்னு ஒவ்வொன்றா வெளியில வந்துகிட்டு இருக்கு. அந்த பிம்பங்கள் உடைகிறது. அதே மாதிரி ஆரிய திராவிட இது போர் நடந்தது, ஆரியம் படையெடுத்து வந்தது வெளியிலேருந்து அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பொழுது கட்டுக்கதைன்னு ஆயிடுச்சு. ஆனால் இதையெல்லாம் பல காலங்களுக்கு, பல பத்தாண்டுகளுக்கு, பல ஒரு 100 ஆண்டுகளுக்கு இந்த கதையை சொல்லி சொல்லி இதை என்கிரிப்ட் பண்ணிட்டாங்க மக்கள்ல. இப்போ வந்து யாரை கேட்டாலும் ஆமாங்க வெளியிலேருந்து வந்து வந்தாங்க, ஆரிய படையெடுப்புன்னு ஒன்று இருந்தது, தமிழர்களை அவங்க தான் அழிச்சாங்க, அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய மொழியை சதிச்சாங்க, பண்பாட்டை சதிச்சாங்க அப்படின்னா இது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அமைப்பு, குறிப்பிட்ட இயக்கத்தினர் இந்த கதையை சொல்லி சொல்லி அது உண்மையாக ஆக்குவதற்கு பல முயற்சிகள், அதை ஒட்டி பல ஆய்வு கட்டுரைகள் என்னென்னமோ இவங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பொய்யாக இப்போ ஆயிட்டு இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் இப்பொழுது அந்த பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு பக்கம். இப்போ என்ன இவர் சொல்றாரு, இப்போ இவர் மனம் திரும்பி இருக்கிறாராம். நான் இப்பொழுது அந்த உண்மையை சொல்றேன், நான் பண்ணது பொய் தான், நான் தான் இந்த பொய்யான இந்த ஃபிக்ஷனல் கேரக்டரை உருவாக்கினேன் அப்படிங்கிறார். இது போல எத்தனை பொய்யான கட்டுக்கதைகளை இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம பார்த்தா நமக்கே தெரியும்.
நம்ம ரொம்ப சமீபத்தில் பார்த்தோன்னா இந்த ரோஹித் உம்மலான ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தற்கொலை பண்ணிட்டான். ஆனால் ஆரம்பத்தில் என்னன்னா இது தலித்துகளுக்கு எதிரான, நம்ம கண்ணு முன்னால இது ஏதோ இப்போ இதாவது வந்து சாவித்திரிபாய் புலே இவங்கெல்லாம் இருந்தது பல வருடங்களுக்கு முன்னால, நம்ம கண்ணு முன்னாலேயே ரோஹித் உம்மலா இவன் வந்து எஸ்சி தான், எஸ்சி வந்து படிக்கக்கூடாது, பல்கலைக்கழகங்கள்ல படிக்கக்கூடாதுன்னு இங்க இருக்கக்கூடிய பாஜக நினைக்குது, ஏபிவிபி நினைக்குது, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவனை வந்து தற்கொலைக்கு தூண்டி அவன் இறந்து போயிட்டான் அப்படின்லாம் கட்டமைச்சான். கடைசியில் இப்போ விசாரணையில் என்ன வந்தது, அவன் எஸ்சியே இல்லை அந்த ஸ்டூடெண்ட் அப்படின்னு வந்தது. ஆனால் நமக்கு கண்ணுக்கு நேராகவே இது போன்ற ஒரு பொய்யை கட்டமைக்கிறார்கள். இதற்கு ஆதரவாக ஊடகங்கள் இருக்கின்றன, அதை எழுதுவதற்கு கட்டுரையாளர்கள் இருக்கிறார்கள், அதை வைத்து அடியொற்றி சினிமாக்கள் எடுக்கக்கூடிய டைரக்டர்கள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து, அதாவது இன்றைய செய்தி நாளைய வரலாறு அப்படின்னு கொடுக்கிற செய்தியே பொய்யுங்கிறப்ப அது அந்த அப்பனா அந்த வரலாறு எப்படி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ திராவிடத்திற்கும், அதாவது திராவிடத்துடைய ரெப்ளிகா தான் இவர். திராவிடத்தை பார்த்து இந்த திலீப் மண்டல் செய்தாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி தமிழகத்துல இந்த கட்டமைப்பை செய்யறது, போலியை உண்மையாக காட்டுவதில் வந்து கைதேர்ந்தவங்களா இருக்காங்க திராவிட அமைப்பினர். இவங்கள்ட்டேருந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த திலீப் மண்டல் அப்படி ஒன்று செஞ்சாரான்னு தெரியல. ஆனால் இப்பொழுதாவது, அப்பொழுது இல்லைன்னாலும் இப்பொழுதாவது அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். இப்போ என்னன்னா ரீவிசிட் பண்ணணும். இது போல கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள், போலியான வரலாறுகள் என்னென்ன இருக்குது அதையெல்லாம் ஆய்வு செய்து அதையெல்லாம் நீக்க வேண்டும். உண்மை என்ன அப்படின்னு மக்களுக்கு சொல்ல வேண்டும். இதை மத்திய அரசு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.